நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கான ஒரு வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள் அதுதான் இந்தியா இந்தியா கூட்டணி என்பதாகும் இந்தியா கூட்டணியின் சார்பிலே தமிழகத்தில் நான்கது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் அப்போதுதான் ராகுல் காந்தியின் தரத்தை வலுப்படுத்தப்படியும் மீண்டும் மோடி பிரதமர் ஆனால் பதவிக்கு வந்தால் ரேஷன் கடைகளை ஒழித்து விடுவார்கள் தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் உணவு இலவசமான உணவு தானியங்கள் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றாலும் அவர்களின் உண்மை நோக்கம் அது அல்ல ரேஷன் கடை இருக்கக்கூடாது நூறு நாள் வேலை இருக்கக்கூடாது இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டம் நீடிக்கக்கூடாது இதுதான் பிஜேபியின் நோக்கம் அதை மனதிலே வைத்துதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்புச் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள் தலித் மக்களை ஏமாற்ற வேண்டும் அவர்களை மயக்க வேண்டும் என்பதற்காக நரேந்திர மோடி அம்பேத்கர் பிறந்த நாளான ஏப்ரல் பதினாலு நேற்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் ஏப்ரல் பதினாலை தேர்வு செய்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அந்த பதினாலை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் பதினாலு உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார் இதுவெல்லாம் ஏழை எளிய தலித் மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு மோசடி வேலை சதி வேலை நாம் அவர்களை கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதனால் ஒருபுறம் அவர்கள் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறார்கள் இந்த ஏழை எளிய மக்களை ஏய்ப்பதற்கு எனவே நாம் ஏமாந்துவிடக் கூடாது அம்பேத்கர் உயிரோடு இருந்தால் பாரதிய ஜனதாவை மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய ஒரு போராளியாக இருப்பார் என்று அவர் இல்லை என்பதனால் அவரையே தங்களுடைய போற்றுதலுக்குரியவர் என்று காட்டக்கூடிய முயற்சியிலே போலித்தனமாக ஈடுபடுகிறார்கள் அதற்கு இடம் கூடாது அதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராடி கொண்டிருக்கிறது அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறது இதையெல்லாம் அறிந்தும் அறிந்த நிலையில்தான் அண்ணன் தளபதி அவர்கள் சிதம்பரத்திலே பேசுகிற போது சொன்னார் திருமாவளவன் என்கிற ஒரு சிறுத்தையை வெற்றி பெற செய்ததற்காக எம்ஆர் கே என்ற சிங்கத்தையும் அரியலூர் அதினார் சிவசங்கர் என்ற சிங்கத்தையும் நான் கலக்கிறேன் இரண்டு சிங்கங்களை இறக்கிவிட்டிருக்கிறேன் என்று சொன்னார் இதுவெல்லாம் ஏதோ ஓட்டுக்காக பேசியது அல்ல எல்லோரும் ஒரே நோக்கத்தில் இருக்கிறோம் அதுதான் சமூக நீதியை பாதுகாப்பது அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது அதற்கு நேர் எதிரான மதவாத சாதியவாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி அது இங்கே தமிழ்நாட்டில் காலூன்று துடிக்கிறது அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் இந்த வியூகம் அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த வியூகம் வெல்ல வேண்டும் அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை காணை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் காணை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நடைபெறவிருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாட்டு மக்களுக்கும் சண்பரிவார் கும்பலுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு தர்ம யுத்தம் இதில் மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்களும் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இணைந்து தேசிய அளவில் ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்திருக்கிறார்கள் அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவது இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு கட்டாயமாக மாறியிருக்கிறது தேவையாக மாறியிருக்கிறது பத்தாண்டு கால மோடியின் ஆட்சி அனைத்து தரப்பு மக்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது நேற்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது அது மீண்டும் அவர்களின் உள்ள கிழக்கையை உறுதிப்படுத்துகிறது பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் சிஏஏ சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்துவோம் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம் போன்ற பல அறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள் பொது சிவில் சட்டம் பன்மைத்துவத்தை சிதைக்கிற முயற்சி பல மதங்கள் பல மதங்களுக்கான பல கலாச்சாரங்கள் என்பதை அனுமதிப்பதுதான் பன்மைத்துவம் ஜனநாயகத்தின் முக்கியமான கூறு ஆனால் இவர்கள் ஒரே தேசம் ஒரே மதம் ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் ஒரே தேசம் ஒரே கட்சி ஒரே தேசம் ஒரே ஆட்சி என்ற நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதுவே ஒரு ஒரு நிலைப்பாடுதான் பொது சிவில் சட்டம் என்பது அதாவது முஸ்லிம்களுக்கு தனிச்சட்டம் கூடாது ஷரியத் சட்டம் கூடாது கிறிஸ்தவர்களுக்கு தனிச்சட்டம் கூடாது எல்லோருக்கும் ஒரே சட்டம் தான் பொது சிவில் சட்டம் இதனுடைய பொருள் என்ன இஸ்லாமியர்களின் தனித்துவத்தை சிதைக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய இன்னொரு முழக்கம் தான் கர்வாட்சி என்பது நீங்கள் எல்லாம் ஒரு காலத்திலே இந்துக்களாகத்தானே இருந்தீர்கள் இப்போது முஸ்லிம்களாக மாறிவிட்டீர்கள் ஆகவே மறுபடியும் நீங்கள் இந்துக்களாக வந்தால் இங்கே எல்லா அதிகாரங்களையும் புகழலாம் இல்லை என்றால் வாழலாம் அதிகாரம் இல்லை ஓட்டு போட முடியாது தேர்தலில் நிற்க முடியாது இந்த நிலையை நோக்கித்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் பரிஷத் போன்ற அமைப்புகள் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றன அதற்கு துணை போகக்கூடிய வகையில்தான் தமிழகத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி நிலைப்பாடு எடுத்திருக்கிறது அதிமுக வெளியேறி இருப்பதைப் போல ஒரு நாடகத்தை நடத்துகிறதே தவிர அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இல்லை அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கொள்கை அடிப்படையிலான முரண்பாடுகள் கிடையாது அண்ணாமலை ஏதோ உணரிவிட்டார் அதிலே வருத்தம் எடப்பாடி அவர்களுக்கு அதனால் வெளியேறி இருக்கிறாரே தவிர பாஜகவுடைய எந்த கொள்கையையும் அவர்கள் விமர்சிக்கவில்லை எதிர்க்கவில்லை அதுதான் உண்மை சிஏ சட்டத்தை ஆதரித்தது யார் வேளாண்மை விரோத சட்டங்களை ஆதரித்தது யார் இதே அதிமுகவும் பாமகவும் தான் யாரும் மறுக்க முடியாது அதேபோல தொழிலாளர் விரோத சட்டங்களை ஆதரித்தது யார் இதே காட்சார் அதிமுகவும் பாமகவும் தான் தொலைசூழல் சட்டம் கூடாது என்று எல்லோரும் எதிர்த்து இந்திய அளவிலே குரல் கொடுக்கிறோம் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்கட்சிகளும் பொதுசூவில் சட்டம் கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் ஆனால் அந்த அளவுக்கு பாமக அல்லது அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களா தயவுறுத்து எண்ணி பார்க்க வேண்டும் அவர்களே திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக திருபான்மை சமூகத்தினரின் வாக்குகளும் இரட்டைக்கே ஓட்டு போட்டு பழக்கப்பட்ட தலித்துகளின் வாக்குகளில் கணிசமாகவும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே போய் சேர்ந்தது என்பதனால்தான் அதை தடுக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியே நிற்கிறார்களே தவிர பாஜகவின் எந்த அரசியலையும் அதிமுக எதிர்க்கவில்லை வெறுப்பு அரசியலை எதிர்க்கிறதா இல்லை இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அவர்கள் தொடர்ந்து பேசுகிற வெறுப்பு அரசியலை எதிர்த்து என்றைக்காவது ஒரு நாளாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதுண்டா இது நாடாளுமன்ற தேர்தல் தானே இந்த தேர்தலில் ஒன்று காங்கிரசை விமர்சிக்க வேண்டும் அல்லது பாஜக விமர்சிக்க வேண்டும் அதையெல்லாம் விட்டுவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார் திமுக பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்துகிறதா என்ன திமுக தலைவர் தான் பிரதமர் வேட்பாளர் என்று திமுக எங்காவது சொன்னதா ஏன் திமுக அரசை எதிர்க்கிறார் திமுகவை விமர்சிக்கிறார் திமுக தலைவரை விமர்சிக்கிறார் அப்படி திமுகவை விமர்சிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்றைக்காலும் ஒரே ஒரு ஒருமுறையாலும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி அவர்களை பற்றி எதிர்த்தோ விமர்சித்தோ உண்டா இல்லை ஏனென்றால் அவர்களுக்கு இடையிலே நட்பு இருக்கிறது அந்தரங்க உறவு இருக்கிறது காலங்காலமாக இரட்டலைக்கே ஓட்டு போட்டு பழக்கப்பட்ட மக்கள் தலித்துகளும் தலித் அல்லாதவர்களும் முதல் முறையாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே உதய சூரியனுக்கு வாக்களித்தார்கள் கூட்டணி கட்சிக்கு வாக்களித்தார்கள் இது வரலாறு அதனால்தான் ஒவ்வொரு தொகுதிகளிலும் நாலு லட்சம் ஓட்டு ஐந்து லட்சம் ஓட்டு வித்தியாசம் எப்படி அவ்வளவு வாக்குகள் வித்தியாசம் வர முடியும் ரெட்டிலைக்கு ஓட்டு போட்டு பழக்கப்பட்டவர்களே உதயசூரியனுக்கு ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு இங்கே வந்திருக்கிறது நிலை அதை உணர்ந்து கொண்ட மோடியும் எடப்பாடியும் ரகசியமாக அவர்களுக்குள்ளே தான் நீ வெளியே போனால்தான் இருந்து சில கணிசமான வாக்குகளையும் கிறிஸ்தவர் சமூகத்திலிருந்து கணிசமான வாக்குகளையும் உங்கள் வாக்குகள் தலித்துகளிடம் இருந்ததே ரட்டளைக்கு போட்டார்களே அந்த வாக்குகளையும் தடுக்க முடியும் பரி பிரிக்க முடியும் இந்த ரகசிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக நிற்பதை போன்ற நாடகத்தை நடத்துகிறார்களே தவிர உண்மையில் பிஜேபியின் நிலைப்பாட்டை எதிர்த்து அல்ல இதை தயவு கூர்ந்து பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது யார் வெற்றி பெறுவது எம்பி என்பது அல்ல பிரச்சனை வேட்பாளர்களாக நிற்பவர்கள் யார் என்பதல்ல நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்புவதா வேண்டாமா பத்தாண்டு கால அவலம் நிறைந்த ஆட்சியை விரட்டியடிக்க வேண்டாமா வேண்டுமா இதுதான் கேள்வி அதற்காகத்தான் தமிழ்நாட்டு எல்லையோடு தன்னுடைய தேர்தல் கணத்தை சுருக்கிக் கொள்ளாமல் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்திய அளவிலே விரிவுபடுத்தி ராகுல் காந்தியின் கைகளைப் பற்றி அகில இந்திய எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற கூட்டணியை உருவாக்கி பிஜேபி பாசிச அரசை தூக்கி எறிய முடிவெடுத்திருக்கிறார் அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அருமை தோழர்களே அந்த இரண்டு தலைவர்களின் வியூகம் வெற்றி பெற வேண்டும் அப்போதுதான் பாசிச பாஜக அரசை வீழ்த்த முடியும் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது ரேஷன் கடைகள் இருக்காது இடஒதுக்கீட்டு முறை இருக்காது சிறுபான்மையினருக்கு சுதந்திரம் இருக்காது சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இருக்காது சங்கராச்சாரியா சபாயத்தில் ஒரு அமைப்பு வாரணாசியிலே ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள் இஸ்லாமியர்களும் கிருத்தவர்களும் இந்த மண்ணில் வாழலாம் ஆனால் அவர்களுக்கு ஓட்டுரிமை இல்லை தேர்தலில் இருக்க முடியாது அதுதான் எங்கள் அரசமைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவார் அப்போது நாங்கள் எழுதி வெளியிட்டிருக்கிற இந்த அரசமைப்பு சட்டம் தான் நடைமுறைக்கு வரும் அப்போது இந்தியாவின் பெயர் இந்தியாவாக இருக்காது இந்து ராஷ்டிரா என்று இருக்கும் இந்தியாவின் தலைநகரம் டெல்லியாக இருக்காது வாரணாசியாகத்தான் இருக்கும் இந்தியாவின் கொடி தேசிய கொடி அந்த பூவர்ண கொடியாக இருக்காது காவி கொடியாகத்தான் இருக்கும் இந்தியாவின் ஆட்சி நிர்வாகம் டெமாக்ராட்டிக் ஜனநாயக கட்டமைப்பு முறையிலே இருக்காது வர்ணாசுரம தர்ம முறையில் தான் இருக்கும் இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் திருத்தவர்களும் இந்த மண்ணில் வாழலாம் ஆனால் அவர்களுக்கு ஓட்டுரிமை இல்லை என்று அந்த அறிக்கை கூறுகிறது அதைத்தான் அவர்கள் நடைமுறைப்படுத்தப் போவதாகவும் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலையில்தான் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டும் சிறுபான்மை சமூகத்தினரையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு அண்ணன் தளபதி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் கைகோர்த்து அகில இந்திய அளவிலே ஒரு தேர்தல் நியமத்தை அமைத்திருக்கிறார்கள் அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை இந்த தொகுதியை பொறுத்தவரையிலே பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் நானே நாற்பதிலும் நிற்கிறேன் என்றார் தளபதி அண்ணன் ஸ்டாலின் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் அவர்தான் திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சிதம்பரம் வேட்பாளர் அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நமது சின்னம் இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் சின்னம் இஸ்லாமியர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கும் சின்னம்